உனக்கு அந்த கொடுப்பனை இருக்குப்பா, உனக்கு அந்த கொடுப்பனை இருக்கு.
என்னைக்கு அது?
அது 8ஆம் தேதி, தை 8. ஏன்னா முன்னூட்டி வைக்கணும்.
தை 8. நாளைக்கு நான் கண்டிப்பாக பார்த்துருந்தேனே. ஓகேண்ணே.
இங்க நிக்காதீங்க ஐயா, கொஞ்ச நேரம்.
மூவ் பண்ணிட்டே இருங்க, பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க. அப்படிதான் பார்த்துட்டு மூவ் பண்ணிட்டே இருங்க. அந்த பக்கம் கொடுப்பாங்க, மறுபடியும் இந்த பக்கம் வர வேணாம். பார்த்தாச்சுன்னா அந்த பக்கம் போகலாம். மறுபடியும் மறுபடியும் இங்கே தான் வராங்க. போயிட்டு அந்த பக்கம் போயிட்டே இருங்க, பார்த்துட்டு அங்கே போயிட்டே இருங்க.
जय बोलो हनुमान की। तुम्हारो मंत्र विभीषण माना, लंकेश्वर भय सब जग जाना। युग सहस्र योजन पर भानु लील्यो ताहि।
வாங்க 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 வாங்க. துளசி எடுத்துக்கங்க, துளசி எடுத்துக்கங்க. வாங்க வாங்க, வாங்கம்மா வாங்கம்மா. ஐயா கொஞ்சம் விலகிடுங்க, கொஞ்சம் விலகிடுங்க, கொஞ்சம் விலகிடுங்க, கொஞ்சம் விலகிடுங்க. வாங்க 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 வாங்க. துளசி எடுத்துக்கங்க, துளசி எடுத்துக்கங்க. துளசி எடுங்கம்மா, துளசி எடுங்க, துளசி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் ரெடி பண்ணுமா. துளசி எடுத்துக்கிடுங்க, துளசி எடுத்துக்கிடுங்க. வாங்க, துளசி எடுத்துக்கிடுங்க, துளசி எடுத்துக்கிடுங்க. வாங்க வாங்க. சரி சரி. துளசி எடுத்துக்கிடுங்க. வாங்க வாங்க.
Okay sir.
Krishnapuram Anjaneyar கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பழமையான கோவில். 9 குடும்பங்களில் கிருஷ்ணாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 9 குடும்பத்தைச் சேர்ந்த பிராமணர் பரம்பரை அறங்காவலர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோயிலின் விசேஷம் ராமாயணத்தில் நிறைய கோட் பண்ணியிருக்காங்க. வேல்குடி அண்ணா அவங்கெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. துளசி ராமாயணத்தில் இருக்குது, வால்மீகி ராமாயணத்துலேயே கோட்டிங் இருக்குது. சுயம்பிரபா வரக்கூடிய கட்டங்களில் இந்த கிஷ்கிந்தாபுரங்கிற பேரில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பிரசித்தமான ஆஞ்சநேயர், தெற்க பார்த்த இலங்கையை பார்த்த ஆஞ்சநேயர், சுயம்புன்னு சொல்கிறாங்க. ராமர் கல்யாண கோலத்தில் இருக்கார். ரொம்ப விசேஷம். பக்தர்களுக்கு எல்லாமே முக்கியமாக கல்யாணங்களுக்கு வெளிநாடு போகிறவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப பிரார்த்தனையில் நிறைய பலிதமாகி நிறைய பேர் வந்து கொடுக்காங்க. இங்கே வடமாலை பாயசம் ரெண்டும் இந்த பிரசித்தமான பிரார்த்தனை. அது வந்து ஜனங்கள் நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணி செய்கிறாங்க. இன்றைக்கி ஹனும ஜெயந்தியில் எல்லா ஜனங்களும் நல்ல ஒற்றுமையோடும் ராமர் கோயில் வரப்போகிறது. அதுக்குண்டான பிரார்த்தனைகளும் இங்கே 22ஆம் தேதி நடக்குது. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நரேந்திர மோடிக்கு நிறைய கை கொடுத்து நம்ம செய்யணும். கோயில் வளர்ச்சியை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இங்கே வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். காலையில் 7:30 to 12, மாலை 3:30 முதல் 7:30 வரை தினம். சனிக்கிழமை ஒரு மத்தியானம் 1 மணி நேரம் பிரேக்கு, நைட் 8 மணி வரையும். நன்றி.
அபய ஆஞ்சநேய சுவாமி கோவிலில், கிருஷ்ணாபுரத்தில் இருக்கக்கூடிய அபய ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலில் இந்த ஹனும ஜெயந்தி விழா வந்து கொஞ்ச நாளாகவே ரொம்ப பிரசித்தமாக நடந்துட்டுருக்கு. அதுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் உபயதாரர்கள்லாம் வந்து காலையில் கும்பம் வச்சு அபிஷேகம், மத்தியானம் வந்து கும்பாபிஷேகம் தொடர்ச்சியாக அபிஷேகம், அலங்காரம், டெய்லி வந்து வடமாலை பாயாசம், பக்தர்களுக்கு 50 பேருக்கு மேலே அன்னதானம். அதுவும் இன்றைய தேதியில் அன்னதான கூடம் புதுசாக நடந்துட்டுருக்கு.
அது வேணாம், டிவியில் எடிட் பண்ணியிருக்கேன்.
இது வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து நின்ற கோலத்தில், கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய ராமலட்சுமணர்கள் இருக்கனால நின்ற கோலத்தில் அபயஹஸ்த இதை மூர்த்தியாக நின்று எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். இந்த விசேஷம் இன்றைக்கி நடந்த மாதிரி வருஷா வருஷம் நல்லபடியாக மேல் மேல் நடக்கிறதுக்கு ஆஞ்சநேய பக்தர்கள்லாம் இதுக்கு உறுதுணையாக இருந்து வெவ்வேறு ஊர்லேருந்தும் பல நபர்கள் வந்து வந்து இந்த கோவிலை சிறப்பித்து கொடுக்குறாங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே.
கிருஷ்ணாபுரத்தில் அமைந்திருக்கும் திரு ஆஞ்சநேயர் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு அதாவது தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் ஒரு நின்ற கோலத்தில் அமர்ந்திருக்கும் ஆஞ்சநேயர் ஆவார். இது இலங்கையை நோக்கி ஒரு பார்வையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
சீதா பிராட்டியை தேடிச் சென்ற பொழுது இந்த இடத்தில் நின்று இளைப்பாறியதாக ஆஞ்சநேயர் அவர்கள் இளைப்பாறியதாக கூறப்படுகிறது. மேலும் இது
ஓகே.
பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்டு.
பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ அபயகஸ்த ஆஞ்சநேய திருக்கோயிலில் தொடர்ந்து அனும ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை நடத்தும் பரம்பரை அறங்காவலர் ட்ரஸ்டிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோயில் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து அபயகஸ்த ஆஞ்சநேயராக இருக்கிறாரு. ராமாயணத்தில் வந்து இந்த கோயில் புகழ்பெற்ற கோயில். ராமாயணத்தில் வந்து கிஷ்கிந்தா காண்டத்தில் வந்து நம்ம கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆஞ்சநேயர் கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 6 நாட்களும் வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம பரம்பரை அறங்காவலர் குழு சார்பாக சிறந்த முறையில் அன்னதானமும் மற்றும் சாமி தரிசனம் பண்ணுவதற்கு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த 6 நாட்களும் எவ்வளோ 1000 பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் அன்னதானத்தை வந்து தொடர்ந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம ஆஞ்சநேயருக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் 2023ஆம் ஆண்டு இந்த ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேகத்தை வந்து இன்னொரு 1000 வருஷத்துக்கு இந்த கோயில் வந்து பணிகளே இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இந்த பரம்பரை அறங்காவலர் ட்ரஸ்டி வந்து கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நடத்திருக்காங்க. அனைத்து பொதுமக்களும் நம்ம அபயகஸ்த ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணி அவருடைய அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் இன்னொரு சின்ன குறிப்பு, வருகிற 24ஆம் தேதி அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு நம்ம கிருஷ்ணாபுரம் அபயகஸ்த ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பு வழிபாடு, ஆராதனை மற்றும் விளக்கேறுதல் நிகழ்ச்சி இருக்குது. ராம சங்கீர்த்தனம் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பகவத்கீதை இலவசமாக வழங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதில் அனைவரும் வந்து இறைவனுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்டு.
பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ அபயகஸ்த ஆஞ்சநேய திருக்கோயிலில் தொடர்ந்து அனும ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை நடத்தும் பரம்பரை அறங்காவலர் ட்ரஸ்டிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோயில் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து அபயகஸ்த ஆஞ்சநேயராக இருக்கிறாரு. ராமாயணத்தில் வந்து இந்த கோயில் புகழ்பெற்ற கோயில். ராமாயணத்தில் வந்து கிஷ்கிந்தா காண்டத்தில் வந்து நம்ம கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆஞ்சநேயர் கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 6 நாட்களும் வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம பரம்பரை அறங்காவலர் குழு சார்பாக சிறந்த முறையில் அன்னதானமும் மற்றும் சாமி தரிசனம் பண்ணுவதற்கு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த 6 நாட்களும் எவ்வளோ 1000 பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் அன்னதானத்தை வந்து தொடர்ந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம ஆஞ்சநேயருக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் 2023ஆம் ஆண்டு இந்த ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேகத்தை வந்து இன்னொரு 1000 வருஷத்துக்கு இந்த கோயில் வந்து பணிகளே இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இந்த பரம்பரை அறங்காவலர் ட்ரஸ்டி வந்து கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நடத்திருக்காங்க. அனைத்து பொதுமக்களும் நம்ம அபயகஸ்த ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணி அவருடைய அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் இன்னொரு சின்ன குறிப்பு, வருகிற 24ஆம் தேதி அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு நம்ம கிருஷ்ணாபுரம் அபயகஸ்த ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பு வழிபாடு, ஆராதனை மற்றும் விளக்கேற்றல் நிகழ்ச்சி இருக்குது. நாம சங்கீர்த்தனம் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பகவத்கீதை இலவசமாக வழங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதனால் அனைவரும் வந்து இறைவனுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.